ராமு, வண்டியில பெட்ரோலே இல்லடா. சோமு, பெட்ரோல்ல வண்டி எப்படிடா இருக்கும்? <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க.
கோவம் வரா மாதிரி காமெடி பண்ணாதான் நான் உனக்கு பல தடவை சொல்லியிருக்கிறேன்.
Hi hello guys, welcome back to Kalki official channel. நான் உங்கள் கல்கி. எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். வாழ்க்கையில் எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையுமே பிரச்சனை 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 நிறைய பிரச்சனை வந்துட்டு இருக்கும். அதில் ஒரு பிரச்சனை தான் முடி கொட்டுறது. அதனால நான் டாக்டர்கிட்ட போய் கேட்டேன், ஏங்க முடி கொட்டிக்கிட்டே இருக்குங்க, அதுக்கு ஏதோ ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுங்க அப்படின்னு கேட்டேன். மயிரே போனாலும் கம்முன்னு இருக்கணும், அதை பற்றி நீங்கள் எதுவும் திங்க் பண்ணக்கூடாது, ஓவர் திங்கிங் பண்ணிங்கன்னா அதை இன்னும் நிறைய முடி கொட்டுன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணார். நல்லா எல்லாம் ஒரு நாள் போக தான் போகுது, தூக்கி போட்டு போயிட்டே இருங்க, எதை பற்றி don't care. ஆமாம், அதே மாதிரி தாங்க வாழ்க்கையும். நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை நடந்துட்டு இருக்கோம். அந்த பிரச்சனையெல்லாம் ஒரு பிரச்சனையாக கணக்கெடுக்காமல் தூக்கி போட்டுட்டு ஒரு விஷயமே இல்லைன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு நம்ம போனால் தான் வாழ முடியும். இது வந்து கல்கியோட சின்ன அட்வைஸாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சரி வாங்க, நிறைய அட்வைஸ் பண்ணி பண்ணி எனக்கும் போயிடுச்சு போச்சு, வீடியோக்குள்ள போகலாம். இன்னும் கொஞ்ச நாளில் பொங்கல் வரப்போகுது. இந்த பொங்கல் வரும்போது ஒரு விஷயம் கிராமத்தில் ரொம்ப அழகாகவே இருக்கும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, வயசு பொண்ணுங்க, அதாவது சின்ன குழந்தைங்களா சரி, வயசு பொண்ணுங்க யாராக இருந்தாலுமே சரி, இந்த வாசலில் கோலத்தை வச்சுட்டு அதில் பூவெலாம் வைப்பாங்க. நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் இப்போ நிறைய பொண்ணுங்க வந்து எப்படி கோலம் விடணும் எப்படி கோலம் விடணும்னு மறந்து போயிட்டாங்க. அதனால் நீங்கள் யூடியூப்பில் அங்கேயும் இங்கெல்லாம் போய் இது பண்ண தேவையில்ல, நம்ம வீடியோவில் பாருங்கள். இந்த தடவை நான் உங்களுக்கு கோலமே தேவையில்லைங்க, சிம்பிள் ஐடியா தான், தேவையான பொருட்கள் தான். இந்த பொருட்களை வச்சு நீங்கள் வந்து இதை பார்த்தீங்கன்னா ஐயோ அவங்களா சூப்பருங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த அளவுக்கு யாராலையுமே கிரியேட்டிவிட்டியா இதை விட ஒரு அழகான ஒரு வாழ்த்துக்களை சொல்ல முடியாது. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் ஆனால் அதில் ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணிட்டேங்க பார்த்தீங்களா. எல்லாம் கரெக்டு தான், வாழ்த்துக்களுக்கு அந்த வால் ஓகே, கல்லுக்கு அந்த கல் ஓகே, அந்த வாழ்த்து அப்படின்னு நடுவில் இத்து இருக்குல்ல, அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுறீங்களா, தூ அப்படின்னு காய் துப்பிருக்கலாம். ஏன்னா அதை போகிறது ரொம்ப கஷ்டம் இல்லை, அது இங்கே போடாமல் இருக்கிறதுனால தூண் துப்பி இருந்தால் இன்னும் பெட்டராக இருந்திருக்கும். அடுத்த பொங்கல் இல்லைப்பா வருதுல பொங்கல், இப்போ ட்ரை பண்ணி பாருங்க.
ஏங்க
எல்லாத்தையும் இலவசம் இலவசம் அது இது.
இலவசத்தை கொடுத்து தாங்க நம்ம மக்களே சோம்பேறியாக்கி வச்சிருக்கீங்க.
ஆமாங்க, என்னங்க நாடு வேஸ்ட்டு.
என்னங்க இது வந்து
இப்படிதாயா இப்போ நானும் அதுக்கு தான் போய் நிற்க போகிறேன்.
இப்ப காசு கவர்மெண்ட் கொடுத்துருக்கு.
க்யூவில் தான் நிற்கலான்னு தான் உட்காந்துருக்கேன். வீடியோ முடிச்சோடனே க்யூவில் போய் நிற்கணும். அங்கே அப்படித்தான் ஒரு நாலு பேர் ஊரில் சும்மானே இருக்க மாட்டாங்க. இதாவது ஒரு தேவையில்லாத பொருளையை கிளப்பிட வேண்டியதான். இலவசம் இலவசம் இதை வாங்கணும், அது இல்லை லைன் கிட்ட போகிற வரைக்குமே எதையாவது ஒன்று பேசி தொலைவாங்க. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு நிற்க முடியாதுங்க.
அடுத்த நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ஆ இலவசமாக கொடுக்குறாங்களே வாங்கிட்டு போனா என்ன? ம் என்ன தப்பு?
அப்பங்காடை வந்து அவங்க அப்புறம் மதிச்சது கூட கிடையாதுங்க.
ஏங்க ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஐயாயிரம் என்னங்க ஆச்சு இன்னைக்கு?
நாட்டு என்னமோ போகுது பாருங்க.
விலைவாசி விற்கிற விலையில அமேசானா
கணேசன்லாம் அழகா ரெண்டு காடை வச்சு மெயின்டைன் பண்ணியிருக்கான். கணேசன்
அமேசானா கணேசன். இப்படிதான் நிறைய பேர் பல பேர் புலம்பி புலம்பியே பாதி உசுர போ போட்டுறானுங்க. ஆ மற்றவங்க நல்லா இருந்தால் ஏது என்னதான் அவங்களுக்கு பிடிக்குதுன்னு தெரியல. ஏன்டா ம் அவங்களும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும், கொஞ்சமாக நினைக்கிறா. ஊரில் இருக்கணும் ஃபுல்லாக அப்படியே தான் இருக்காங்க.
இப்போ மேடம் என் தம்பி மேடம் நேற்று காலையில ஒரு அஞ்சு வயசு இருக்கும், ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கும் அந்த பையனுக்கு. வோடாபோன் சிம்ம முழுங்கிட்டாப்புல மேடம். என்ன பேச்சே காணோம் மேடம். அதான் மேடம் வோடாபோன் சிம்ம முழுங்கிட்டாப்புல. பேசினா காசு பிடிப்பீங்களா நீங்க?
ஏய் சூப்பர்ரா, வேற லெவல் தான் நடிச்சிருக்கீங்க டேய். ஆமா, இவனுங்க காசு பிடிச்சாலும் பிடிப்பானுங்க, சொல்ல முடியாது.
சிம்மு எந்த இடத்துல இருக்கு, எந்த மூலையில இருக்கு, எந்த திசையில இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க.
எனக்கு அந்த பையன் சிம்ம முழுகுனதை கூட பெரிய பிரச்சனையா இல்லடா. ஆனா கடைசியா நீ ஒரு வார்த்தை சொன்ன பாத்தியா, அது சிம்மு எந்த இடத்துல இருக்கு, அந்த திசையில இருக்குன்னு கேட்டீங்க பாத்தீங்களா? ஏன் எங்கடா இருக்கீங்க, உங்களை தான்டா பார்க்கணுமே.
இந்த யூடியூப்ல உட்காந்துட்டு தமிழ்ல இந்த சைனா வந்திருக்கவும் மாட்டாங்க, வந்து பார்த்துருக்கவும் மாட்டாங்க.
யாரு?
அதே மாதிரி இங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிருக்காது.
மதன் கௌரி அண்ணா, நீங்களே இங்கேயா?
சும்மா அடிச்சு விடுறது இஷ்டத்துக்கு. ஏன் இப்படி பண்றீங்கன்னு தெரியல. ஏன்னா நீங்க சொல்றதை தான் அங்க இருக்கிற மக்கள் நம்புறாங்க.
என்னடா அவரை பத்தி பேசிட்டு இருக்காங்க?
அங்க இருக்கிற எங்களோட குடும்பங்கள் ஆகட்டும், இங்க ப தமிழ் மாணவர்கள், இந்திய மாணவர்கள் படிக்க வந்தவங்களாகட்டும், எல்லாருமே வந்து அவங்க ஃபேமிலியில பயப்படுறாங்க. நீங்க அங்க போடுற தேவையில்லாத தகவல் கொடுக்கறதும், அதே மாதிரி யூடியூப் கிடைச்சிருச்சே நம்ம தான் பெரிய இது அப்படின்னு நினைச்சிட்டு போடுற வீடியோஸை நம்பி அவ்வளோ எங்களோட ஃபேமிலிஸும் பயப்படுறாங்க. இங்கே ரியல் சுச்சுவேஷன் பேடாக இருந்துச்சுன்னா நாங்களே வந்து பேடாக இருக்குன்னு நாங்களே ரிப்போர்ட் பண்ண போகிறோம். நான் இத்தனைக்கும் ஒரு மெடிக்கல் ப்ரொஃபஷன், நான் இங்கே தான் வேலை செய்கிறேன். எனக்கே வந்து பயத்தை உருவாக்குறாங்க.
புரியுதுண்ணா புரியுதுண்ணா, உங்க கஷ்டம் எனக்கு புரியுது, கரெக்டு தான். இருந்தாலும் நீங்க அவர் அப்படி சொல்லியிருக்க கூடாது. இருந்தாலும் ஒரு நாலு இன்ஃபர்மேஷன் நல்லா தெரிஞ்சுதான் அவர் பேசுவார், இல்லாமலாம் பேச மாட்டார். ஆனால் நியூஸில் நிறைய பேர் அப்படி தானே சொல்கிறாங்க, அந்த வைரஸ் ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இதில் மதன் கௌரி அண்ணன் தாக்கப்பட்டாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
டெஸ்ட் வைக்க போறேன், எல்லாரும் படிச்சிட்டீங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுக்குறேன், எல்லாருமே படிச்சுட்டு இருந்தா அதுக்கப்புறம் எல்லாரும் டெஸ்ட் எழுதணும். டைம்லாம் வேணாம் சார், படிச்சாச்சு, இப்போ டெஸ்ட் எழுதலாம்.
அட ஏடு கெட்டதாயோலி எங்கிட்ட சொல்லி தொலைஞ்சிருக்கலாம் பண்ற கண்டாரோலி ஐயா.
கேக்குதா?
கேக்குதுடா, கேட்காம இருக்குமாடா?
ஆமாண்டா, அப்படித்தான்டா ஒவ்வொரு கிளாஸ்லையும் இப்படி தானே ஒருத்தவங்க இருக்கீங்க.
நீ யாரா நீ கேட்க?
ஏன்டா உங்களுக்குலாம் எங்கள் மேலே இருக்க வெறியா, இல்லை நீங்கள் படிச்சுட்டேன்ற அந்த இதில் பேசுறீங்கடா? அடப்பாங்களா. ஆ இந்த நாங்களே பதட்டமாக இருப்போம். காலைல ஃபஸ்ட்டு பீரியடில் வந்த உடனே என்ன எழுதலாமா அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் அப்படி நடுங்கும், என்னடா இது. அப்போ இதுலேயும் ஒரு குரூப் இருக்கானுங்க, என்ன தெரியுமா இதில், சார் நேற்று டெஸ்ட்டு சொன்னீங்களா அப்படின்னு ஒரு ஒரு நாலஞ்சு பேர் கேட்போம். அவருக்கே கன்ஃபியூஷன் ஆகிட்டு ஒருவேளை சொல்லலையோ அப்படின்னு. ஆமாம் சார் நீங்கள் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு சரி படிப்பா அப்படின்வாங்க. அதில் ஒரு பொண்ணான காலங்க. ம் ஆனால் இந்த படிக்கிற பசங்கள்லாம் நம்பவே நம்பாதீங்க. எங்கடா போகுது?
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடிய. உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா.
ஏண்டா எங்க வேற பட்டாசு எங்கடா போய் சொருவுறது? டேய் மனசாட்சியே இல்லையடா உங்களுக்கு. அப்படி தாண்டா நானும் பைக்கில் முந்தானத்து பைக்கில் போய்கிட்டு இருக்கேன். ஒருத்தன் ஃபுல் போதைங்க, விட்டா பாருங்கப்பா ராக்கெட்டு மேலே போகிற ராக்கெட்டு பைக்கு கீழே வந்து விடியுதுங்க. ஆ இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கணுங்க. எங்க இருந்துடா வரீங்க நீங்களா? பட்டாசு விட தெரிஞ்சா விடு, இல்லைன்னா விடாத. ஆமாம், மற்றவங்களுக்கு சேதாரமாக கொடுக்குறியடா. என்னடா எங்காவது போய் கொண்டு போய் முட்டை கட்ட போறானா? இப்படி போறான். இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு சிரிக்கிறதால அழுகுதானே தெரியல. டேய் நான் இவன் முட்டுவான்னு நினைச்சேன், கடைசியில் அவன் எங்க இருந்தோ அவன் ஷார்ட் கட்டில் வந்து முட்டுறான் பாருங்க. அட போகடா. என்னடா சண்டை காட்சியா? டேய் என்னடா நான் உன்னை பெரிய ஒரு பயில்வானு புடிங்க அடிச்சிருவேன்னு பார்த்தா என்னடா நாலு பேருக்கு தண்ணி அடிச்சு கொடுக்குறேன். இருடா நானும் வரேன், ஒரு ரெண்டு குடம் தூக்கிட்டு வரேன், எனக்கு அடிச்சு விடு. ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிடுங்க.
நல்லா பேசுறவங்களா நல்லவங்களா சார்?
கெட்ட வார்த்தை பேசுறவங்களா கெட்டவங்களாடா? போடா.
இதெல்லாம் பார்த்துட்டு தள்ளி விட்டுறணும். இதெல்லாம் போட்டு மண்டையை குழப்பிட்டு கூடாது.
நீங்க நல்லவரா கெட்டவரா?
கேட்கக்கூடாத கேள்வி கேட்டியம்மா.
வைரமுத்து அவர்கள் வரி எழுதி கொடுத்திருக்காரு எனக்கு. கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த.
பைத்தியக்கார கூதி.
அவர்கிட்டலாம் இந்த மாதிரி கேள்வியே கேட்காதீங்கப்பா. அவரை பற்றி தான் தெரியுதுல்ல. ஒரு நம்ம ஒரு கேள்வி கேட்டால் அவர் ஒரு பதில் சொல்லுவார். Don't ask question. Ulaganathan நான் அவருக்கு மேலே இருக்கேன். கமல் தாக்கப்பட்டார். ஓகேவா?
இப்படி இந்த ரஜினி இன்னைக்கு இப்படி ஆயிருக்கானா, எங்க இருந்து வந்துச்சு இவ்வளவு பணம், இவ்வளவு நகை? இன்னைக்கு அஞ்சு கோடி ஆறு கோடிக்கு உனக்கு எப்படி வீடு வந்துச்சு?
ஆமாங்க, இதெல்லாம் எப்படி வந்தது, எங்க இருந்து வந்தது எனக்கு புரியல. ஒரு சாதாரண சாமியாரா இருந்தவங்க எப்படி அவ்வளோ காசு சம்பாரிச்சு எப்படி, இது எனக்கு புரியல.
உங்களுக்கு இந்த பணம் எப்படி வருதுன்னு உங்களுக்கு தெரியும். அதானே
ஆமா தலைவரே சொல்லுங்க, அது எப்படி வந்தது, எப்படி எங்க வந்ததுன்னு கொஞ்சம் சொன்னாதான் நம்மளுக்கும் தெரியும்.
ரஜினி அம்மா. அப்ப நீங்க யார்கிட்ட போய் கேட்கணும்? ரஜினி கிட்ட தான் போய் கேட்கணும்.
டேய் எங்க போய் எப்படி டாக்டர் ரோட் பண்ணி வச்சிருக்கீங்க? டேய் நல்ல வேலை அந்த கருமத்தை நான் காதால கேட்கல.